தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai கோரிக்கை விடுத்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் பதினோரு நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகைக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai நேரில் சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
இப்பொழுது தனியாருக்கு கொடுப்பதன் மூலமாகவும், ஏற்கனவே அவர்கள் நிரந்தர பணியாளர் இல்லை என்றாலும் அமைதியாக பணியாற்றியிருந்ததாகவும், இப்பொழுது அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும், தனியாரிடம் எங்களை வேலைக்கு அனுப்ப வேண்டாம் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவார் என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம்.